வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலருணவுப் பொருட்களுக்கான நிதி ஒதுக்கீடு இரட்டிப்பாக உயர்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஒரு தனிநபருக்கு வாரத்திற்கு வழங்கப்படும் உலருணவுப் பொருட்களுக்கான தொகையை 1800 ரூபாவிலிருந்து 2100 ரூபாவாகவும், ஐந்து பேர் கொண்ட குடும்பத்திற்கு வாரத்திற்கு வழங்கப்படும் தொகையை 3600 ரூபாவிலிருந்து 10,500 ரூபாவாகவும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலைய உதவிச் செயலாளர் ஜெயதிஸ்ஸ முனசிங்க தெரிவித்தார். அனர்த்த நிவாரண சேவைகள் தொடர்பாக நேரடி தொலைபேசி இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்ளலாம். 011 266 5258.
நேற்று மாலை 6 மணி வரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் 2,34,503 குடும்பங்களைச் சேர்ந்த 8,33,985 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நிலவிய இந்த சீரற்ற காலநிலை காரணமாக உத்தியபூர்வ தகவல்களின் அடிப்படையில் 159 மரணங்கள் பதிவாக இருக்கின்றது. அதேபோன்று 203 நபர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். 919 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் நாடளாவிய ரீதியிலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த பாதுகாப்பு மத்திய நிலையங்களிலே 34,198 குடும்பங்களைச் சேர்ந்த 1,22,822 பேர் பாதுகாப்பான முறையிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பிரதேச செயலாளர்களுக்கு தடையின்றி 50 மில்லியன் ரூபாய் வரை பெறுகை நடவடிக்கைகளை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு விசேட விடயமாக இந்த இடத்திலே நாம் குறிப்பிட வேண்டும். நிலவும் இந்த அனர்த்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உலர் உணவுகளுக்கு வங்கியில் பண வைப்பு செய்ததற்கு பதிலாக அனர்த்தத்துக்கு உட்பட்டவர்களுக்கு பொருத்தமான முறையில் உணவுப் பொருட்களை வழங்கக்கூடிய இயலுமை இந்த சுற்றுநிரூபத்தினூடாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, தங்களுடைய பிரதேச நிலவரங்களுக்கு ஏற்ப பொருத்தமான ஒரு குழு ஊடாக தீர்மானம் எடுப்பதற்கு பிரதேச செயலாளருக்கு இந்த புதிய சுற்றுநிரூபம் ஊடாக அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உலர் உணவுப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வழங்குகின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு நபருக்கு ஒரு வாரத்துக்கு 1800 ரூபாய் தொடக்கம் 2100 ரூபாய் வரையில் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஐந்து பேருக்கு மேற்பட்ட ஒரு குடும்பத்துக்கு அல்லது ஐந்து பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினருக்கு உயர்ந்தபட்சமாக 3600 ரூபாயிலிருந்து 10,500 ரூபாய் வரை அந்த உலர் உணவுப் பொருட்களை பெறுவதற்கான நிதி உதவி வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் இந்த புதிய சுற்று நிரூபத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.